சில துறை நாகடையை சேர்ந்தவன் வரவே கருங்கடியாக கற்கடியாக பல்லடப்படுத்துறது வீட்டில் குடும்பத்தில் சாதிக்கும் வீட்டிலேருந்து வர விட்டுறாங்க அப்புறம் ஹாஸ்பிட்டலில் சிகிச்சை அப்புறம் ஹாஸ்பிட்டலில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவங்க சார்பாக நல்லா சிகிச்சை எல்லா டாக்டர்ஸ் எல்லாம் நல்லா க நல்லா கவனமாக பார்த்துக்காங்க நல்லா சிகிச்சை அப்புறம் ஸ்கூலுக்கு போகிற ஸ்கூலில் ஹாஸ்பிட்டல் இருக்கும்பொழுதும் சார் நல்லா சொல்லிக் கொடுக்காத்துருந்தாங்க அப்புறம் ஹாஸ்பிட்டல்லேயும் எக்ஸாம் எழுதுகிறேன் அப்புறம் ஸ்கூலில் எனக்கு விருப்பப்பட்ட ஸ்கூலில் படிக்க வச்சாங்க அக்கா அங்கேயும் தமிழ்நாடு எல்லோரும் பள்ளிக்கு வந்து நல்ல ஸ்கூலாக சேர்த்து அவ்வளோ மார்க்க அங்கே சேவி ஸ்கூல் எல்லோரும் அப்புறம் நிறைய ஸ்கோர் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் முதலமைச்சர் வந்து பார்க்க வர சொல்ல வாழ்த்துக்கள் சொல்கிறதாக அப்புறம் இங்கே வந்து வாழ்த்துக்கள் சொல்லாத என் சார்பாகவும் என் குடும்ப சார்பாக நான் வாழ்த்துக்களை தெரிஞ்சுக்கிறேன் அப்புறம் பள்ளிக் கழகத்தில் அமைச்சர்களும் நான் வாழ்த்து தெரிஞ்சுக்கிறேன் மேலும் படிக்கிறதுக்கும் அவங்க மேலும் படிக்க நான் பா உதவி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க நான் வேலை எல்லாம் படிப்பேன்

அவளுக்கு இழுவா அப்படி கூடாது பாருங்க இந்த மார்க் மூலமா அந்த மாணவருக்கு நீ என்ன சொல்ல வரீங்க எடுத்து மதிப்பெண் அவங்களும் இல்ல கொஞ்சம் பேல படிச்சு வரணும் சம்மோ நடக்காம அதிக ஸ்கோர் ஆமா ஆமா ஆயிரத்தி முப்பது நாற்பது நீங்களே வாங்கிட்டு

ਬਾਦਾ ਬੂੜੇ ਰੇਪੇ ਵਰਲ ਅੱਬਾ ਤਵੇ ਸੋਕੇ ਅਦਨਾਲ ਪਾਪ ਦੋਰ ਸਾਰੇ ਬੰਦ ਬੋਕੇ ਚਾਹ